இன்றைக்கி காலையில் ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் வல்லவன்கோட்டை. உங்களுக்கு ஏற்கனவே மூ மூன்று மூணாண்டு மூணாண்டு இருக்கும் இல்லையா, அங்கே பார்த்தது.
ஆமாம் சார்.
அது வந்து டெக்னாலஜி வேறு.
ஆ.
நம்ம கம்பி அடித்து பார்த்தோம் சரியா?
ஆமாம், அதான் அதான்.
நீங்கள் ஏற்கனவே ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி தான் என்கிட்ட வந்தீங்க.
ஆமாம் சார்.
அது இன்னும் நல்லா ஓடுது இல்லை?
ஆமாம், அதனால தான் டென்ஷன் உங்களுக்கு.
சரி. அது இங்கேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்கும்? அதான் பன்னி பண்ணை.
இங்கேருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே வரும்.
அரை கிலோமீட்டர் தள்ளி இவங்களுடைய ஒரு பண்ணை, பன்னி பன்னி வளர்க்காங்க, வெள்ளை பன்னி வளர்க்காங்க.
அண்ணா வந்துட்டீங்களா?
அதில் இவங்க ஏற்கனவே ஈசான முறையில் போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி நான் இது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் கண்டுபிடிச்சி போர்வெல் போட்டேன்.
சீக்கிரம்
இப்போ இது வேறு ஒரு பகுதி அவங்களுடைய தோட்டம். இதில் ஏற்கனவே இங்கே எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
இங்கே ரெண்டு போர் போட்டுருக்கேன் சார்.
ஒரு ரெண்டுலேயுமே தண்ணி இல்லையா?
அவ்வளோ இல்லை சார், சுமாராக தான் இருக்குது.
ஸோ இங்கேயும் ரெண்டு போர் போட்டு த தண்ணி இல்லை அவங்க பிறகு தான் நம்மளை போட்டிருக்காங்க. இது டெக்னாலஜி வேறு. மின்காந்த அலை மூலம் இப்போ ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
பத்து நிமிஷத்தில் ரிசல்ட் வந்துடும்.
சரிங்க.
தண்ணி எங்கே இருக்குது இல்லைங்கிறத காமிச்சு கொடுத்துரும்.
ஆ.
அடுத்த ஸ்கேன் எங்கே பார்க்கணுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இதே நாற்பது மீட்டர் வரைக்கும் ரிப்போர்ட் வரும்.
ஆ.
இந்த நாற்பது மீட்டருக்கு அடுத்து கண்டினியூ பண்ணால் அடுத்த ஸ்கேன் முடிஞ்சிடும்.
சரி.
பட் தேவைப்பட்டால் ரொம்ப தூரம் தள்ளி பார்க்கணும் பாருங்கள்.
ஆ. ஏன் சார் நீங்கள் இந்த
அகலம் வந்து நம்ம பாறை இப்போ இங்கே எப்படி வடமேற்கு தென்கிழக்கு இந்த ஏரியாவில் நீரோட்டம்.
சரி.
அதனால் பெரும்பாலும் நம்ம இந்த இதை பார்த்தாலே உங்கள் இடத்தினுடைய உண்மையான தன்மை தெரிஞ்சிடும்.
ஆ சரி.
ஆனால் அங்கிட்ட அந்த அளவுக்கு கவர் ஆகாது.
ஆ.
ஏன்னா அது ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது.
ஆ.
அங்கே கிராஸ் பண்ணுற பாறை அமைப்பு கவர் ஆகாது. இங்கே ஓரளவுக்கு ஒரு ஐம்பது அடி நூறு அடி வரைக்கும் கவர் ஆயிரும் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு.
ஆ சரி.
முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் தெரியும். ரெண்டு இடமும் நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான். இது இவங்க தேவைக்கு, விவசாய தேவைக்கு அது காணாது. இது ரெண்டாவது ஸ்கேனுக்கு அளவு போயிட்டுருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் நாற்பத்தஞ்சு மீட்ரு நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் இடம் மிக மிக சுமாரான இடம். நூறு அடிக்குள்ளே தான் உள்ள ஈரப்பதம் தான்.
நான் முன்னமே சொன்னேன் நான் உங்களுக்கு, ஊருக்கு வடக்க தண்ணி உண்டு. இது ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க பழைய இடம்.
ஆமாம் சார்.
புதுசாக இடம் எதுவும் வாங்கினா இங்கிட்டு வாங்கிடாதீங்க.
இல்லை சார்.
வல்லவங்கோட்டை ஊருக்கு நேராக கிழக்கு மேற்கையோ தெற்கையோ வாங்கிடாதீங்க.
சரி சார்.
வடக்க தான் வாங்கணும்.
ஆ
வடக்க தான் சீனிக்கல் பாறை வரும்.
ஆ
பெரிய பெரிய, ஆமாம்,
சரிங்களா சார். அந்த சைடில் அப்படி தான் இருக்குது அங்கே அப்புறம்.
பிளவு, பெரும் பிளவில் தண்ணி நிறைய வரும். அந்த நரி ஊற்று நோக்கி போக போக சீனிக்கல் பாறை வந்துடும்.
ஆமாம் ஆ
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. இது வெறும் அறுபது அடிக்குள்ளே உள்ள ஈரப்பதம் தான் இதுவும். ஆனால் முதல் ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளத்தை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. இது அவங்க தோட்டத்தினுடைய இன்னொரு பகுதியில் இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே பார்த்த ரெண்டு ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேன் பயன் அடையாளம் தான் பெஸ்ட்டு. முதல் ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளமும் தேவையில்லை. ரெண்டாவது ஸ்கேன் ப அடையாளம் தான் முக்கியம். அதை விட இது பெட்டராக வருதா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது மூணாவது ஸ்கேன் முடிவில் இந்த முப்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சி மீட்டர் டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்த அதில் இந்த மூணாவது ஸ்கேனில் இந்த அடையாளம் தான் பெஸ்ட்டு. நாற்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம், சகதி அல்லது அதிகப்படி உறிஞ்சி தண்ணி. இதுக்கு அடுத்த செகண்ட் சாய்ஸு ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம். அதுவும் நாற்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு அது. சரி, சுற்றிருங்க. இந்த பகுதியில் மூணு ஸ்கேனோட நிப்பாட்டியாச்சு. இந்த ஏரியானுடைய த தன்மை என்னங்கிறது தெள்ள தெளிவாக புரியுது. பெரும்பாலான இடம் நாற்பது அடிக்கு கீழே கருங்கல் பாறை. நாற்பது அடியில் வர்ற ஈரப்பதம்லாம் இந்த கோடை காலத்தில் நிற்காது. இங்கே குறைந்தபட்சம் அறுபது அடியாவது சிதை பாறை இருக்கணும் கோடையில் தண்ணி ஓடணும்னா. இங்கே ரெண்டு இடம் பார்த்து கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள இடம் ரெண்டாவது சாய்ஸு, மூணாவது ஸ்கேனில் உள்ள அழைப்பு அடையாளம் பண்ணது ஃபஸ்ட்டு சாய்ஸ். ஏற்கனவே இவங்களுக்காக பார்த்த பண்ணி பண்ண இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்குது. அதில் அவங்களுக்கு ஐம்பதுல வந்த தண்ணி தான் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கான் இன்னும். இது வேறு பகுதி. அவங்க இடத்த அந்த பன்னி பண்ணைக்கு நேராக கிழக்கு மேற்க இருக்கும். அது ஐம்பதில் வந்த தண்ணி தானே தம்பி?
ஆமாம் சார்.
ஓகே.
ஆமாம்.
ம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு இது. இதில் ரெண்டு இடம் சுமாரான இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ஒரு இடம் அடையாளம். அது இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் உள்ள அடையாளம். மூ ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து மூணாவது ஸ்கேன் அடையாளம், ரெண்டாவது சாய்ஸு செ ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம். மூணாவது ஸ்கேன் அடையாளம் மற்றும் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளங்களில் ஈரம் சகதி அதிகப்படி ஒரு இஞ்சி தண்ணி, அதாவது நிமிஷத்துக்கு எட்டு லிட்டர் தண்ணி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது.